முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நம்மளால வாழ முடியல, அவங்க சாப்பிட்ட சாப்பாடும் இப்ப சாப்பிட முடியல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நாக்கு ருசிக்காக என்னைக்கு சாப்பிட்டோம்லோ அன்னைக்கு வியாதிகள் அதிகமாச்சுன்னு சொல்ல வரேன். பசிக்காக சாப்பிட்டு பாருங்க, வியாதிகள் வராது.
கலர்ச்சிக்காய் அளவுக்கு உருண்டை பிடிக்கணும்.
ம்
கலர்ச்சிக்காய் அளவுக்கு உருண்டை பிடிச்சு தனித்தனியாக தனித்தனியாக வச்சு நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும்.
ம்
அப்படி வச்சுட்டு காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று உணவுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுதண்ணியோடு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள், இரத்த நாளங்களில் படைந்திருக்கிற கொழுப்புகள், அந்த மூளைக்கு போகிற நரம்பு, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சில அடைப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ரொம்ப கஷ்டமான பதிவா இருக்குது இது. ஏங்க, அந்த காலத்துல யாருக்குங்க நோய் வந்துச்சு? எவ்வளவு பேருக்கு நோய் வந்துச்சு? எவ்வளவு பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு? அந்த காலத்துக்கு அந்த காலத்துல மலைக்கு கூட மருத்துவமனை பக்கம் போய் நிக்கலைங்க. இந்த காலத்துல ஒவ்வொருத்தரும் மருத்துவமனையா கெதின்னு இருக்கும். காரணம்
அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த நபர் என்ன பண்ணுவார்னா, ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு பத்து நாளைக்கு மாத்திரை வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து சாப்பிடுவார். ப்ரெஷர் நார்மலுக்கு ஆயிரும். இவரே ரொம்ப குஷியாக இருப்பார். எனக்கு ப்ரெஷர் நார்மல் ஆகிடுச்சுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவார். அதுதான் தப்பு.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோதனை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு மக்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஒரு முக்கியமான தகவலை கேட்க போறேன்.
ம்
இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கால நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஐயா நான் போனாக்க எண்பது கிலோ வெயிட் தான் ஏன் போடுவேன், நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்வாங்க.
ம் ம் ஆமாம்,
டக்குன்னு இறந்துருப்பாங்க. பார்த்தா மாரடைப்பால் இறந்தார் அப்படின்னு வந்திருக்கும். ரொம்ப திக்குன்னு இருக்கும், என்னடா ஃபிட்னஸாக இருந்தாங்க மாரடைப்பால் இறந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா நைட்டு தான் படுத்து தூங்குனாரு, காலையில் இருந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஐயா கோயிலுக்கு போய் சாந்து உக்காந்தாங்க ஐயா, இறந்துட்டாங்க.
இறந்துட்டேன். ம்
பஸ்ஸில் ட்ரெயினில் போய் சாந்து உக்காந்து இறந்தாங்க ஐயா, இறந்துட்டாங்க. ஒரு மீட்டிங்கில் போய் பேசிட்டே இருக்கிறாங்க ஐயா, அப்படியே மயங்கி விழுந்துட்டார், இறந்துட்டார்.
ம் ம்
இப்படி ஹார்ட் அட்டாக் யாருக்கு வருது, எந்த சூழ்நிலை வருது, எப்படி வருதுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு கொடிய வியாதி இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். காரணம் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா, நாம புத்தியும் புத்தி சொல்றதையும் கேட்க மாட்டோம், மனசு சொல்றதையும் கேட்க மாட்டோம். காரணம் என்னன்னா, நீ ஏன் சொல்றது நான் ஏன் கேட்கறதுன்னு வாழ்ந்தேன் இல்லையா, அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்ல முடியும். ஏங்க நான் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன். முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நம்மளால வாழ முடியல, அவங்க சாப்பிட்ட சாப்பாடும் இப்ப சாப்பிட முடியல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நாக்கு ருசிக்காக என்னைக்கு சாப்பிட்டோம்லோ அன்னைக்கு வியாதிகள் அதிகமாச்சுன்னு சொல்ல வரேன். பசிக்காக சாப்பிட்டு பாருங்க, வியாதிகள் வராது. அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, அவ்வளோ குறள் எழுதி வச்சிருக்காரு, மருத்துவத்துக்குன்னே தனியே நிறைய குறள் எழுதி வச்சிருக்காரு. அதுல சொல்றாரு, அதில் எந்த இடத்துல மருத்துவம் அவர் குறிப்பிடவே இல்லை. ஆனா ஒரு விஷயத்த கரெக்டா மக்களுக்கு புரிய வச்சிருக்காரு. என்னன்னா, பசிக்கும் போது சாப்பிடு, பசிக்கும் போது நீ சாப்பிட்டேனவே போதும், நோயே வராது அப்படின்ட்டாரு. ஆனா நம்ம என்னைக்குன்னா சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஒரு நாளைக்கு மூணு டைம்னா மூணு டைம் சாப்பிடணும். டைம் டைம் சாப்பிட்றவங்களா நிறைய பேர் இருக்காங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. டைம் டைம் சாப்பிடக்கூடாது, பசி எடுத்தா தான் சாப்பிடணும். இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு பாருங்க. குருவி, அதாவது பறவைகள், காகம் எப்ப எழுந்து போதோ அதுக்கு முன்னாடி மனுஷன் எழுந்தோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அது எப்ப கூட்டுக்கு வருதோ வர அது வரும்போது நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சுருக்கமா சொல்ல போனா, சூரியன் உதிக்கும் முன்னாடியே ஒரு மனிதன் எழும்பிட வேண்டும். சூரியன் மறையும் போது அவன் சாப்பிட்டு படுத்துடணும். இன்னைக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. லக்ஸுரி லைஃப் இல்ல கமிட்மெண்ட், நான் வாழ்ந்தே ஆகணும், நான் பணம் சேர்த்தே ஆகணும், நான் பொழைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உடம்பையும் உங்களுடைய இளமையையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் தொலைச்சிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப கஷ்டமான பதிவா இருக்குது இது. ஏங்க, அந்த காலத்துல யாருக்குங்க நோய் வந்துச்சு? எவ்வளவு பேருக்கு நோய் வந்துச்சு? எவ்வளவு பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு? அந்த காலத்துக்கு அந்த காலத்துல மலைக்கு கூட மருத்துவமனை பக்கம் போய் நிக்கலைங்க. இந்த காலத்துல ஒவ்வொருத்தரும் மருத்துவமனையா கெதின்னு இருக்கும். காரணம் ஐயா சொன்ன மாதிரி எல்லாமே மாறி போச்சு. Junk food, fast food, non veg. Non veg இல்லாம தூக்கமே வராது அப்படின்ற நிறைய கொஸ்டின்கள் இருக்கு. வெஜிடேரியன்லயே நிறைய கொழுப்புள்ள உணவுகள் சாப்பிடணுன்ற கொஸ்டின் இருக்கு. வறுத்தது, பொரிச்சது, அதே மாதிரி பேக்கரி உணவு, இனிப்பு சாப்பிட்டு உடம்ப ஒண்ணுத்துக்கெல்லாம் நாசனம் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு காரணம் நம்முடைய அறியாமையில இல்ல, தெரிஞ்சே செய்யறதுன்னு சொல்ல வரேன். அதுல இருந்து தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே வாங்க. இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவங்களுக்கான பதிவுகள் என்ன, ஹார்ட் அட்டாக் வராம இருக்கணும் அவங்களுக்காக பதிவு என்னன்ற உங்களுடைய சார்பா என்னுடைய ஆதங்கத்தையும் இவர்கிட்ட கேட்கிறேன். ஐயா நீங்க சொல்லுங்க, விட்டீங்கன்னா நானும் பேசி வரும் போல இருக்கு.
நிச்சயமாக சொல்லலாம்.
ஆ
அதாவது இன்றைக்கி மாரடைப்பு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, உணவு முறை மாற்றம்.
கண்டிப்பாங்க ஐயா. ம்
அடுத்தது நான்வெஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ரெண்டு அல்லது மூணு முறை தான் நம்ம தாத்தா பாட்டிலாம் சாப்பிட்டாங்க.
ம்
ஏதாவது ஒரு முக்கியமான பண்டிகை வந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இல்லை அப்படின்னா ரொம்ப சலிச்சுக்கிறான்.
ம் எனக்கு வேணாம்,
எனக்கு ஒன்றும் சோறே பிடிக்கலப்பா, ஆ எனக்கு பசியே இல்லை ஆ அப்படின்னு ரொம்ப சலிச்சுக்கிறான்.
முட்டையாவது போட்டுக்கிடுங்க. கண்டிப்பா.
அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த பலகாரங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு அல்லது நாலு முறை ஏதாவது ஒரு பண்டிகை நாளில் மட்டும்தான் வீட்டில் செய்வாங்க. அதுதான் பலகாரம். இன்றைக்கி தூங்கி எந்திரிச்சா பலகாரம், காலையிலேயே பஜ்ஜி அது இது லொட்டு லொசுன்னு எல்லாம் அவங்க டீ கடையில் போட்டு வச்சிட்றான்.
ம் ம்
ஒரு போண்டா சாப்பிட்றான், ஒரு டீ குடிக்கிறான். அது மாதிரி அது தரமற்ற எண்ணெயில் செஞ்ச போண்டா.
ம்
அப்போது இது மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உணவு முறை மாற்றங்கள் மாறி போச்சு.
ம் ம்
நாக்கு ருசிக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போது இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது தான் பத்
நீங்க சொன்ன மாதிரி நாக்கு ருசி.
ஓகேங்கய்யா.
ஆமாம், அதனால் நாக்கு ருசிக்கு அடிமை ஆயிட்டாங்க.
ஆ
இது மாதிரியான தேவையற்ற விஷயங்களால தான் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து அதிகமாக கொழுப்புகள் உருவாகுது.
ஆ ஆ
அது அந்த ரத்தத்தில் படியக்கூடிய கொழுப்புகள் பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்கள் மூலமாக பாயும் போது அப்படியே ஓரமாக எல்லாம் அங்கங்கே தேங்குது.
ம்
தேங்கி தான் அந்த கொழுப்பு படிவங்கள் தான் மனிதனுக்கு வந்து இந்த பிரச்சனையை உருவாக்குது.
ம் ம்
அப்போது இது மாதிரியான விஷயங்கள்லேருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான வழிமுறை.
ம் சரிங்கய்யா.
இப்போ நம்ம அது என்னங்கிறத பார்த்துடலாம், என்னென்ன பொருள் சேர்த்துறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நிச்சயம் நிச்சயமாங்கய்யா. நேரில் பாருங்கங்க.
முதல்ல இருக்கிறது பூண்டு,
நேரிலே உங்களுக்கு பூண்டில் என்ன இருக்குன்னு தெரியும், ஐயா உங்களுக்கு சொல்லியிருக்காரு. அதில் அலிசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஐயா அடுத்ததுங்க ஐயா, மிளகுல உங்களுக்கு என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு தெரியும்.
மிளகு,
இது கருப்பு வைரம், நம்ம இந்தியாவின் ஒரு அற்புதமான வைரம் என்று அழைக்கக்கூடிய நம்முடைய இது வைரக்கல். இதில் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க உள்ளுறுப்புகளை பலப்படுத்தக்கூடியதும் உள்ளுறுப்பு கழிவுகளை டீடாக்ஸ் பண்ணக்கூடிய அற்புதமான தக நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
சுக்கு.
இதில் ஒரு பழமொழியாக இருக்குது, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லைன்னு
மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லை.
அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது.
ஆமாம்.
இதில் ஒரு அற்புதமான மருந்து எடுக்கலாம். இதை சுற்றி பண்ணி எடுக்கணும். ஒரு வீடியோவில் நிச்சயமாக பார்ப்போம். அரிசி அரிசி திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அரிசி திப்பிலி.
அரிசி திப்பிலி,
இது அந்த காலத்தில் காரத்திற்காக பயன்படுத்துனாங்க. மிளகாயெல்லாம் பயன்படுத்தவே கூடாது இந்த காலத்துலையும். அதுக்காக நீங்கள் அரிசி திப்பிலியை பயன்படுத்தி பாருங்கள். இதனோட காரம் சூப்பராக இருக்கும். அதனுடைய சாப்பாடும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
மருதம்பட்டை,
அடுத்தது மருதம்பட்டை. இது சொல்லவே வேண்டாம். அப்பப்பா, இருதயத்தின் நண்பன், இருதயத்தின் பாதுகாவலன், என் இருதயத்தின் இருதயமே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வர்ணிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ கவிதைகள் சொல்லலாம், அவ்வளோ அர்த்தங்கள் சொல்லலாம். இருதயத்தின் பாதுகாவலன், இருதயத்திற்கு உற்ற நண்பன். மிகவும் அற்புதமான ஒரு மருந்து மருதம்பட்டை. எல்லா வகையான இருதயம் சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும்.
சீரகம்,
அடுத்தது ஐயா சொன்னது சீரகம். இது உடலை சீராக வைத்துக் கொள்வதனால தான் இதுக்கு பேரே சீரகம். சீரகம் இல்லா உணவும் சிறக்காதான். எல்லா உணவிலும் சீரகம் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு காயகல்ப மருந்து. வாதம், பித்தம், சிலோத்தமும் ஆகிய மூன்று நாடிகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அடுத்தது அடுத்தது வேப்பிலை.
வேப்பிலை,
வேப்பிலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான மருந்து. இது ஒரு கிருமி நாசினி மட்டும் இல்லைங்க, உடலில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது. இது ஒரு காயகல்ப மருந்து. ஆனால் இதோட என்னென்ன மூலிகைகள் சேர்த்தணும் அப்படின்றத நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னாக்க வில்வம் போன்ற மூலிகைகளையும் மற்றும் ஒரு அநேக சஞ்சீவி மூலிகைகளையும் இதை சேர்த்தும் பொழுது ஒரு காயகல்ப மூலிகையாக இது மாறும்.
முருங்கை இலை,
அடுத்தது நீங்கள் முருங்கை இலை பார்க்குறீங்க. முருங்கையை வெ நெட்டவன் வெறுங்கையோடு போவான். இதுக்கு பழமொழி என்னென்னா, இதுக்கு பழமொழிக்கு அர்த்தம் என்னென்னா, முருங்கை மரம் நெட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது அதனுடைய வேர்லேருந்து துளிர் வரையும், காய் வரையும், கொட்டை வரையும் அதனுடைய எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது. இதை தொடர்ந்து ஒரு மனுஷன் உபயோகப்படுத்தும் போது நூறு நூற்றி இருபது வயசுலையும் ஒரு ஆண்மகன் ஒரு இல்லைன்னா பாட்டியோ தாத்தாவோ கோல் ஊனாமல் அப்படியே தூக்கி போட்டு வெறுங்கையை வீசி சும்மா டாங் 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 நடந்து போகலாம். அந்த அளவுக்கு உடலுக்கு உறுதியும் மனதிற்கு ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த முருங்கைக்கீரை.
கருவேப்பிலை.
அடுத்தது இது பேரே கரு வேப்பிலை அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இதையும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்படி எண்ணற்ற மூலிகைகளை பார்த்தீங்கன்னா ஐயா நமக்கு முன்னாடி வச்சுருக்காரு. இதில் எவ்வளோ மருத்துவ தகவல் இருக்குது. நான் இடையில எமோஷ்னலாக ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருப்பேன். நம்ம உடலை நம்ம உடலை உடலை நாமளே நாசனம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தவறாக எடுக்க வேண்டாம். இது வந்து கிராம வழக்கங்களில் என்னுடைய தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, கண்டது கண்டதெல்லாம் சாப்பிட்டு உடம்பை நாசனப்படுத்திக்காத, உடம்பை வியாதி வந்து உடம்புக்கு வியாதியை வர வச்சுக்காத அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த தோரணையில் அந்த எண்ணத்தில் பேசின வார்த்தைகள். சரிங்கய்யா, நீங்கள் சொல்லுங்கள் இது எப்படியெல்லாம் செய்யலான்ட்டு.
இப்போது பூண்டு இருக்குது நமக்கு. இந்த பூண்டை வந்து வேக வச்சு தோல் உரித்து அதை ஒரு வெள்ளை துணியில் பரவலாக வச்சு உலர்த்திடணும் அந்த பூண்டு. அடுத்தது இப்போ நமக்கு கடைச்சரக்கு மூலிகை இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
இது எல்லாமே தனித்தனியாக வந்து சுத்தி பண்ணி, முக்கியமாக சுக்கை வந்து சுத்தி பண்ணணும். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக சுத்தி பண்ணி இடித்து ஒரு தலா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ இந்த கருவேப்பிலை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, அடுத்தது முருங்கை இலை இருக்குது, வேப்பிலை இருக்குது. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தான் அரைக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் அரைபடும் நேரம் மாறுபடும். அதனால் ரொம்ப கூடுதலாக அரைக்க வேண்டியிருக்கும். அதனால் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அரைச்சிக்கிறது பெஸ்ட்டு. இதை மூணையும் தனியாக வச்சுக்கிறோம். அடுத்தது மருதம்பட்டையை ஒன்று ரெண்டாக சிதைச்சி அதிலிருந்து நம்ம கஷாயம் எடுக்கணும். இப்போ ஒரு லிட்டர் தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து அரை லிட்டராக சுண்டுற அளவுக்கு நல்லா கெட்டியான கஷாயமாக எடுத்துக்கணும். இதையெல்லாம் ஒன்று சேர்த்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்வத்தில் போட்டு இந்த மருதம்பட்டை சாறு விட்டு நல்லா அரைக்கணும். இதை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லுவாங்க, சாமம் கணக்கு சொல்லுவாங்க. நான் வந்து எவ்வளோ மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ஒரு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் இது மாதிரி வந்து நல்லா மைய அரைச்சி இந்த எவ்வளோ சாறு பிடிக்குதோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அரைச்சி கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வர அளவுக்கு, ஒரு மெழுகு பதம் அந்த அளவுக்கு வர அளவுக்கு, கல்கமாக வர அளவுக்கு நல்லா அரைச்சி அந்த கல்வத்திலேயே உலர விட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ச்சிக்காய் அளவுக்கு உருண்டை பிடிக்கணும். கலர்ச்சிக்காய் அளவுக்கு உருண்டை பிடிச்சு தனித்தனியாக தனித்தனியாக வச்சு நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று உணவுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுதண்ணியோட சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள், ரத்த நாளங்களில் படைந்திருக்கிற கொழுப்புகள், இந்த மூளைக்கு போகிற நரம்பு அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சில அடைப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான அடைப்புகள் இது எல்லாத்தையும் கரைக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த மூலிகை உருண்டைக்கு இருக்குது. முக்கியமாக அந்த கொழுப்பு படிவங்கள் அதிகமாக சேரும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மூளைக்கு போகிற நரம்புலாம் வந்து இதாக வெடிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஆகும்போது தான் இந்த பக்கவாதம் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ம்.
அல்லது அடைப்புகள் வரும்போது பக்கவாதம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதிகமாக இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்கிறதுக்கும் இதை நாம் பண்ணலாம்.
ம்.
அப்போது இந்த ரத்த நாளங்களில் வந்து அதிகமாக கொழுப்பு படிவங்கள் பாயும் போது உடலுக்கு சீராக ரத்தம் போகாது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இருதயம் வந்து அதிகமாக பம்பிங் துடிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போது அந்த நபர் என்ன பண்ணுவார்னா ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு பத்து நாளைக்கு மாத்திரை வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து சாப்பிடுவார். ப்ரெஷர் நார்மலுக்கு ஆயிரும். இவரு ரொம்ப குஷியாக இருப்பார். எனக்கு ப்ரெஷர் நார்மல் ஆகிடுச்சுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
அதுதான் தப்பு.
ம்.
அப்போ ஒரிஜினலாக என்ன மருத்துவம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொழுப்பு படிவங்களை வந்து கரைச்சி வெளியே கொண்டு போய் அந்த இருதய துடிப்பை வந்து ஒரு இயல்பாக கொண்டு வரணும். வேறு மருத்துவ முறையில் வந்து அது துடிக்கிறத வந்து அழுத்தக்கூடாது.
ம்.
அப்படி அழுத்தினா அந்த இருதயம் என்ன பண்ணுன்னு சொல்லுங்களா? அதாவது நம்ம நன்மைக்காக தான் அது து அதிகமாக துடிக்குது. நம்ம உறுப்புகள் எதுவும் பழுதாகக்கூடாது, சேதமாக. ஏன்னா ரத்த ஓட்டம் போகிறது நின்று போச்சுன்னா அந்த உறுப்புகள் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அப்போது இது மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அது அதிகமாக துடிக்குது. துடிக்கிறத நாம் வந்து வேறு மருந்துகளை கொடுத்து அதை அமுக்கி மீண்டும் நீ நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும், இப்படி தான் இவ்வளோ தான் துடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரோம். அப்போது அது பைத்தியக்காரா, உன்னோட நல்லதுக்கு தாண்டா நான் இப்படிலாம் துடிக்க ஆரம்பித்தேன், என்னை ஏன்டா மறுபடியும் முடக்கி வச்சிருக்க, ஆபத்து உனக்கு தாண்டா அப்படின்னு அதுக்குள்ளேயே அது நம்மளை திட்டும் அல்லது அழும்.
ம்.
அதனால் சரியான வைத்திய முறை இப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா மாரடைப்பு நிச்சயமாக வராது.
ம்.
எந்த இடத்துல கொழுப்பு படிவங்கள் தேங்கி இருந்தாலும் கரைஞ்சிரும். இது ஒன்று.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாரடைப்பு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில சிம்டம்ஸ் காட்டும்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் வலி வரும், மார்பில் மட்டும்தான் வலி வரும் அப்படின்லாம் நினச்சிக்க கூடாது. அது வந்தால் தான் நமக்கு வரதுக்கான அறிகுறின்லாம் பண்ணக்கூடாது. வலி எந்த இடத்துல வேணாலும் வரும். தோள்பட்டையில் வரும், இடுப்பில் வரும், பின்னாடி வரும், ஏதாவது ஒரு இடத்துல தொடர்ந்து வலி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மனித அந்த மனிதன் உஷாராயிரணும். ஒரு பரிசோதனை பண்ணிக்கிறது உத்தமம். அப்படி இப்போ ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அல்லது எனக்கு எதுவும் வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுற எல்லாரும் இப்போ நான் சொன்ன வழிமுறையை பயன்படுத்தி பலன் பெறலாம்.
சூப்பருங்க ஐயா. ஐயா, இப்போ ஒரு வேளை என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இதுக்காக ஸ்டென்ட் வச்சுருக்காங்க, இல்லை ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது அதுக்கு மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க அப்படின்ற போது அதோடு சேர்த்து நீங்கள் சொன்ன இந்த வழிமுறையும் கடைப்பிடிக்கலாமா?
ம் ஓகே, நிச்சயமாக கடைபிடிக்கலாம்.
இதனால்
ஏன்னா இது ஆபத்தை தரக்கூடிய பொருள் எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை, அப்போ தாராளமாக கடைப்பிடிக்கலாம்.
ஆமாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்கய்யா. நேயர்களை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமான ஒரு தகவல். அதாவது உச்சந்தால உள்ளங்கால் வர அடைப்புகள், எந்த இடத்துல அடைப்புகள் அப்படின்னா நரம்பு உள்ள கொழுப்புகளால் ஏற்பட்ட அடைப்புகளும் இருக்குது, கால்சியத்தினால் உப்புகளால் ஏற்பட்ட அடைப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. சித்த மருத்துவ கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம். சரி, எப்படிப்பட்ட அடைப்புகள் இருந்தாலும் இந்த மூ அந்த இந்த க கலவை நிறைந்த மருந்துகள் நிச்சயமாக வேலை செய்யும். இதில் முரு மருந்துபட்ட அருமையாக வேலை செய்யும், பூண்டு அருமையாக வேலை செய்யும், சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் சுக்கு இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் முருங்கைக்கீரையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேப்பிலையும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னாக்கா அது வேலை செய்யும். நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம்.
இதில் காலில் ஏற்படுற வெரிகோஸ் வெயின் இருந்தாலும் சரி, தலையில் ஏற்பட்ட நரம்புகள் அடைப்புகள் கசிவுகள் எது இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஹார்ட்டில் ஏற்பட்ட அடைப்புகளாக இருந்தாலும் சரி, சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. திருவள்ளுவர் சொல் அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதாவது உணவேனா வேண்டாமாம் ஏக்கைக்கு அப்படின்ற அந்த பல அந்த திருக்குறள் முழுவதும் உங்களுக்கு தெரியும். மனிதனுக்கு உணவுன்றதே பெரும்பாலும் அடிக்கடிக்கு தேவையில்லைன்னு சொல்கிறார். பசி எடுத்தால் போது சாப்பிட்டா மட்டும் போதும், பசி எடுக்கும்போது புசி அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கார். அப்படி ஒரு மனிதன் ஆறு சுவை உள்ள உணவுகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாவே இந்த வியாதி மட்டும் இல்லைங்க, எந்த வியாதியும் வராதுன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பசி எடுத்தால் சாப்பிடுங்க, தாகம் எடுத்தால் தண்ணி கொடுங்க. புத்தியை நல்லா கூர்மையாக வச்சுக்கோங்க, மனசை நல்லா கள்ளங்கப்படம் இல்லாத வச்சுக்கோங்க, ஆனந்தமாக இருங்க, சிரித்து வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நம்முடைய இயற்கை மருந்து சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி கீழே உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.